வணக்கம். இது எந்த ஊர்? சிங்கப்பூர்.
சிங்கப்பூர்.
சிங்கப்பூரில் நிற்கிறோம். வழக்கம் போல் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கிட்டோம். ஏர்போர்ட்லேருந்து டிரான்சிட் ஆகிட்ருக்கோம். ஹோட்டல் வந்து கேலாங்னு ஒரு ஏரியா. ஸோ அதுக்கு போகிறக்கா போகிறோம். இந்த ஊர்லெல்லாம் செக்இன் டைம் வந்து மதியானம் 3 மணி தான். செக் அவுட் மட்டும் 11 மணிக்கே பண்ண வச்சுறாங்க. ஃபுல் தமிழ்லேயும் நிறைய அறிவிப்பு வருது. சிங்கப்பூரோட மொத்த ஊரே இவ்வளோ தான். Blue line, yellow line, red line, purple, இந்த லைன்லலாம் சுற்றி முடிச்சிடலாம்.
இது வந்து ட்ரெயின் மட்டும்
கெலாங் அப்படின்ற ஊரில் சாப்பிட வந்தோம். நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் ஹோட்டல் வச்சுருக்காங்க. இவர் மயிலாடுதுறை. நீங்கள் எந்த ஊர்?
நான் உங்க ஃபேஸ்புக் சேனல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன், டெக்ஸி ஓட்டுறதெல்லாம்.
நாகப்பட்டினம். Oh thank you thank you thank you.
நான் அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்க தானே சொன்ன கேட்க முடியாது, டக்குன்னு கேட்க முடியாதுல யாருன்னு.
ஆமாம், ஸோ சாப்பிட வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரி எல்லாமே இருக்குது. தோசை வந்து 120 ரூபா, $2. ஸோ ஒரு டாலர் வந்து $61.
இந்தியா ஸ்வீட் இருக்காது, இந்தியா அது Little India.
ஸோ கனடா டாலர் மாதிரி இது. Hi, welcome to our channel Ambani Shankar. இன்றைக்கி டே 2 சிங்கப்பூர். நேற்று சிங்கப்பூர் வந்து இறங்கினோம். செம்ம டயர்டு. ஸோ அதனால் வெளில எங்கேயும் போக முடியல பெருசாக. நல்லா தூங்கிட்டோம் ரூமில். தூங்கிட்டு சாயங்காலம் லிட்டில் இண்டியா மட்டும் போயிட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி கிளம்பி சீக்கிரம் வெளில போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தா மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. நேற்றுலாம் செம வெயில். வெளியில் போகணுன்னு பிளான் பண்ணோம். இன்றைக்கி போக முடியுமா, அதில் மண்ணை போட்டுருச்சான்னு தெரில. இங்கே ஆல்வேஸ் இப்படி தானே, திடீர்னு வெயில் திடீர்னு மழை அப்படி தான் வந்துகிட்டே இருக்குன்றாங்க. இங்கே விலைவாசியெல்லாம் பயங்கரம். ஏன்னா எல்லா பொருட்களுமே வெளியூர்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணிக்கிறாங்க. வாட்டர் பாட்டிலேருந்து தண்ணி பாட்டிலே மலேசியாலேருந்து தான் வருது. 1 லிட்டர் தண்ணி பாட்டிலு $3 சம்திங், $2 சம்திங். ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது பாருங்கள். குடிக்கிற தண்ணி 120 ரூபா, 130 ரூபா, துபாய் மாதிரி ஆயிடுச்சு இங்கேயும். இங்கே எல்லாமே விலைவாசி ரொம்ப அதிகம். ஆக்சுவலி இது டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்றதை விட வந்து சம்பாதிக்கிறதுக்கான ஒரு ஏரியா.
சுற்றிலாம் டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்றது விட
இது சுற்றி பார்க்குறதுக்கான ஏரியான்னா கேட்டால் அந்த அளவுக்குலாம் இல்லை.
அதில் சுற்றி பார்க்குறதுக்கு அந்த ட்ரெயினில் வாக்கிங் அளவு வேண்டியதான்.
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு இடங்கள் தான் இருக்குது. மொத்த ஊரே 35 கிலோமீட்டர் தான் டோட்டலாக. இந்த யூனிவர்சல் ஸ்டுடியோ, இந்த மெரினா சேவான்ஸ், அந்த மாதிரி தான் சில இது இருக்குது. மித்தபடிலாம் இங்கே சுற்றி பார்க்குறதுக்குலாம் இல்லை. இங்கே உழைக்கிறதுக்கு, இந்த ஊரில் வந்து சம்பாதிக்கிறதுக்கு தான் வரணும். அதே மாதிரி சம்பாரித்தாலும் தனியாக வாடகைக்கு வீடோ இதெல்லாம் எடுத்தோன்னா அதுக்கே செலவு ஆயிரும் போல இருக்குது. ஏன்னா அவ்வளோ விலைவாசி அதிகம் இந்த ஊரில். காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். மணி 10:15 கிட்ட ஆகுது. நம்ம ஊர் டயத்துக்கு தான் முழிப்பு வருது. ஸோ இப்போது லிட்டில் இந்தியா போகிறோம். லிட்டில் இந்தியா போகிறக்காக பஸ்ஸில் ஏறினோம். நேற்று சாயங்காலம்லாம் செம்ம ஃப்ரீயாக இருந்துச்சு. ஈவினிங் ஒரு செம்ம வியூ கிடச்சிது. அதை நம்பி இன்றைக்கி ஏறினோம்.
இங்கே வந்து இந்த மாதிரி எம்ஆர்டி, மெட்ரோ ட்ரெயின், பஸ்ஸு இதில் போகிறது தான் லாபம். 3 நாளைக்கு $34 கேட்குறாங்க. ஸோ $34 நீங்கள் பஸ்ஸுலேயும் சரி ட்ரெயின்லேயும் சரி இந்த கார்டை காமிச்சு எங்கே வேணாலும் போய்க்கலாம். டோட்டல் கண்ட்ரியும் சுற்றி வந்துக்கலாம். ஏன்னா காரெலாம் வந்து ஒரு சின்ன டிஸ்டன்ஸ்க்கே $20 அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. 2.7 கிலோமீட்டர்ஸ் 3 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. அதுக்கே $20, 1200 ரூபா நம்ம ஊர் காசுக்கு. அதான் இந்த ஊர் ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஊர் தான். இங்கே மொத்த மக்கள் தொகை இப்போ கணக்குப்படி 6.3 மில்லியன் சம்திங், 63 லட்சம் பேருக்கு மேலே. ஸோ ஒரு கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேருக்கு மேலே வசிக்கிறாங்க. அதனால தான் இந்த ஊர் டாலரோட ஒர்த்து வந்து அதிகமாக இருக்குது. மக்கள் தொகை கம்மி, ஸோ அதனால் டாலரோட ஒர்த்து வந்து அதிகமாக இருக்குது. எல்லா முக்கியமான மெயின் கம்பெனிஸோட பிரான்ச்சஸ் இங்கே தானே இருக்குது. டிக்டாக்கோடது, பெரிய பெரிய கம்பெனிஸ், பெரிய பெரிய பேங்க்கோட மெயின் பிரான்ச் இங்கே தான் வச்சுருக்காங்க. ஏன்னா டேக்ஸ் ஃப்ரீ போல இருக்குது. கோல்டுக்கு வந்து கேட்டோம் $99 ஒரு கிராம். நம்ம ஊர் காசுக்கு 6000க்கு கம்மி. நம்ம ஊர்லேயும் அதே ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் என்னென்னா ஜிஎஸ்டி கிடையாது கோல்டுக்கு. அதனால தான் நம்ம இங்கேருந்து வந்து ஏர்போர்ட்டில் நம்ம ஊரில் இறங்கினோன்னா சிங்கப்பூர் ஃப்ளைட்டாக இருந்தால் ஃபஸ்ட்டு கஸ்டம்ஸ் வந்து செக் பண்ணுறது கோல்டு வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு. அதுதான் நம்ம என்னது குமரேஸ்வரர் டெம்பிள், முருகன் கோயில் தான் நினைக்கிறேன். இந்த கண்ட்ரியவே வளர்த்தது தமிழ் பீப்புளும் சைனீஸ் பீப்புளும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லாமே தமிழ் எழுதியிருக்கும், எல்லா இடத்துலையுமே. இங்கிலீஷில் இருக்கும், அண்ட் நம்ம தமிழில் தான் இருக்கும். இங்கே எல்லா இடத்துலையுமே தமிழ் எழுதியிருக்காங்க. அது ஒரு பெரிய நமக்கு பெருமை, தமிழுக்கு பெருமை. ஆமாம், இங்கே அஃபிஷியல் லாங்குவேஜாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல சிங்கப்பூரில். இதுதான் வீராசாமி ரோடு, லிட்டில் இந்தியா இங்கே தான் இருக்குது. ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. மைனா நிறையா இருக்குது இந்த ஊரில். நான் இங்கே வந்து பார்த்ததுல மைனா, சிட்டுக்குருவி எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே யாராவது பப்ளிக் கிராஸ் பண்ணாலோ இல்லை ஒரு வண்டி டக்குன்னு உள்ளே வந்துட்டாலோ ஹாரன்லாம் அடிக்கிறதே கிடையாது. அமைதியாக அந்த வண்டியை கிராஸ் பண்ண விட்டுறாங்க. அவசரப்பட்டு போகிறவங்களுக்கு பாதையை கொடுத்துட்றாங்க. ஃபுல் போலீஸ் வண்டி ஹூண்டாய் தான் அங்கே எல்லா போலீஸ் வண்டியும். வண்டியை எடுக்கிறதுக்கான வேலை வந்திருக்காது போல இருக்குது. ஏன்னா இங்கே வந்து அதிகமாக போலீஸை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, அதுவே பார்த்துக்குது. சிக்னலை யாரும் தாண்டி போகிறது கிடையாது, சிக்னலுக்கு மரியாதை உண்டு. ஸோ அதனால் இங்கே போலீஸ்க்கான வேலைகள் எவனாவது சண்டே கிண்டே போட்டு திருடி கிட்டிட்டு போயிட்டான்னா போலீஸ் வரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஜடாமுனீஸ்வரர் மந்திராலயம். நம்ம தமிழ் ஏரியா தான். இங்கே லிட்டில் இந்தியான்றதே மேக்ஸிமம் நம்ம தமிழ் ஆட்கள் தான் அதிகம்.
சிங்கப்பூர் தமிழர் இயக்கம், அண்ணா இல்லம். ஸ்ட்ரீட் டிராயிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. பஸ் ஏதோ பறந்து வர்ற மாதிரி நல்லா இருக்குது. இது ஃபுல்லாக லிட்டில் இந்தியா தான். ஃபுல்லாக நம்ம தமிழ் மக்கள் தான் நிறைய பேர் இங்கே. இந்த டிஷர்ட்டை 1 பீஸ் $4, 3 பீஸ் $10, 600 ரூபா 3 பீஸு. ஓ, 240 ரூபா ஒன்று எடுத்தா.
Credit card offer day 100 GB data free, 100 GB data free for Singtel, 100 GB data free, 100 GB data, 100 GB data.
Singtel அதுதான் வாங்கியிருக்கோம். $5க்கு வாங்கணும். $5 $10 நேற்று வாங்கினது. சிம் கார்டு வாங்கினது $10 $12. ஆனால் 14 நாளைக்கு 100 GB free. இங்கே வர்ற மக்கள் எல்லோரும் இந்த முஸ்தபா சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, நகைக்கடை.
ஏதோ இருக்குன்னு தான் பாருங்க.
முஸ்தபா சென்டரில் நகை தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப காஸ்ட்லியான கடை முஸ்தபா. வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் நிறையா இருக்கும் போல இருக்குது. ஸோ அதனால் இது வச்சுருக்காங்க. ஸ்ரீ வீரம்மா காளி அம்மன் டெம்பிள், சிங்கப்பூர்.
எப்படி இருக்கு போய்?
இந்த ஸ்ட்ரீட்டே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி நல்ல ஆர்ட் பண்ணியிருக்காங்க, மயில் ஃபுல்லாக. ஓ, உங்களுக்கு இடம் கிடச்சிருச்சா? இப்போ தான் யோசிச்சாரு, நல்லா இருக்கும் உட்காந்தான்னு. உடனே சேர் கிடச்சிருச்சு. சிங்கப்பூரோட முக்கியமான சின்னமாக கருதப்படுற அந்த சிங்கம் அந்த இருக்குது. அது பேர் மெர்லைன். முக்கியமான பில்டிங்ஸ், சிங்கப்பூரில் இருக்க முக்கியமான buildings, bank, May bank, Capital Land, Standard Chartered, HSBC, DBS, எல்லா முக்கியமான பேங்க்கும் இங்கே தான் இருக்குது. அந்த இருக்குது பார்த்தீங்களா கப்பல் மாதிரி மேலே. ஸோ அதுதான் வந்து ஸ்கை பார்க். அங்கே தான் ஈவினிங் புக் பண்ணியிருக்கோம் விசிட் பண்ணுறதுக்காக, மேலே சுற்றி பார்க்குறதுக்கு. அவங்க ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் ரிஜிஸ்டர் பண்ணால் $23 ஒரு ஆளுக்கு. இதான் ஸ்கை பார்க், சிங்கப்பூரோட முக்கியமான சின்னம். மெரினா பே சாண்ட், அங்கே tower park, sky park. Actually sky பார்க்கில் டவர் 3ல் நாங்கள் மேலே சுற்றி பார்க்க போகிறோம்.
இப்போ வாழ்றோம் ஐயா, வாழ்றோம்.
இந்த ஹோட்டலில் ஒரு நாளைக்கு ரூம் போடுறதுக்கு $300, அதாவது 18,000 ரூபா. 18,000 ரூபாய்க்கு போட்டால் அந்த அப்சர்வேஷன் டெக்கில் வந்து ஸ்விம்மிங் பண்ணலாம்.
போட்டா ஸ்விம் பண்ணலாம்.
அண்டு நம்மளை விடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கேருந்து பார்த்தா அது தெரில, இந்த கேப்ல எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை மேலே யாராவது ஸ்விம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த கேப்பில் தெரியுமோ? இந்த நடுவில் ஒரு கேப்பில் வருது,
பாத்தீங்களா மாமா எங்க அம்மாவோட அறிவை? நீங்களும் தான் இருக்கீங்க கூட பிறந்து.
ஆமா, பெரிய அறிவு கொஞ்சம் கம்மி தான்டா.
அதுதான் அந்த கேப்பில் தான். ஆனால் அந்த கேப்லாம் அடைச்சிருக்காங்க. ஒருவேளை மேலேருந்து ஸ்விம் பண்ணுறவனுக்கு மட்டும் தெரியுமோ கீழே இருக்குது.
கும்மிருவே கும்மி அம்புட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா,
ஒரு வர்த்தி பிளேஸ்னால் சிங்கப்பூரில் இந்த பிளேஸையும் சொல்லலாம்.
அது
அப்சர்வேஷன் டெக்கில் நாளைக்கு தான் விடுவோன்ட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக இடி மின்னல் மழை. இந்த பக்கம் பார்த்தா சோடு மழை, அந்த பக்கம் சோடு மழை, பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு ஆப்பு வச்சு விட்டாங்க எங்களுக்கு.
ஒரே ஒரே படம் தான் போட்டுறாங்க,
ஒரு படம் தான் போட்டோம், சோழி முடிஞ்சு போச்சு.
அதோட போச்சு காலி.
நாளைக்கு வர சொல்லிட்டாங்க. நாளைக்கு வந்து இந்த டிக்கெட்டையும் அந்த இடி அடித்ததையும் காட்டுங்க, நாளைக்கு அலோவ் பண்ணுவோன்னு இருக்காங்க. ஸோ திருப்பி நாளைக்கு இங்கே வரணும். நாளைக்கு தான் பாஸ் முடியுது எங்களுக்கு, ட்ரெயின் பாஸ்ஸு. நாங்களும் இந்த ஊர் ஒரு 35 கிலோமீட்டர் சுற்றி முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். முழு சிங்கப்பூரையும் பாதி நடந்து, பாதி பஸ்ஸு, பாதி ட்ரெயினில் முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு திருப்பி வர வேண்டியதான்.
இன்றைக்கு சைனா.